Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்குள் நாம் கடந்து போகலாமா? ஞானதிருஷ்டிக்காரனாகிய யெகூ ராஜாவாகிய யோசபாத்தை நோக்கி, துன்மார்க்கருக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீ சிநேகிக்கலாமா? இது நிமித்தம் கர்த்தருடைய கடுகோபம் உம்மேல் வர இருந்தது என்று சொல்லி ரெண்டு நாளாகமம் பத்தொன்பது ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ரோமருக்கு நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும்போது, எட்டாம் வசனத்தில் நாம் பாவிகளாய் இருக்கையில், பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோம் என்றும், கிறிஸ்து தம்முடைய சுய இரத்தத்தினால் நம்மை சம்பாதித்தார் என்றும் நாம் அறிந்திருக்கிறோம். எனவே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு விலகினவர்களாக, துன்மார்க்கத்துக்கு விலகினவர்களாக, தேவனை தேடுகிற காரியத்திலே நம்முடைய இருதயத்தை நேராக்குவோம் என்று சொன்னால், தேவன் நம்மேல் வைத்திருக்கிற கோபத்தை விட்டு விலகினவராக, நீக்கினவராக நம்மில் இரக்கம் செய்து யோசபாத்தை தப்புவித்ததைப் போல நம்மை தப்புவிப்பார். அதன் பின்பு யோசபாத் அதற்கு பரிகாரமாக அவன் தேசத்திலே தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்தான் என்று நாம் பார்க்கிறோம். தேவன் தாமே நம்மையும் அப்படி நடக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நாம் நடப்போம். கர்த்தருடைய நாமம் நம்மளை மகிமைப்படட்டும். அவர் தாமே நம்மை ஆசீர்வதித்து குறைவின்றி நடத்துவார். ஆமென்.